திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு, ஹரே சிங்கார முருகனுக்கு. நீயே பெரும் துணை உள்வரும் நிலை இணை நாயே அணைய புலப்பகை கவ்வி ஞானம் என்னும் மா ஏதவன் குழியில் தள்ளி மாட்டல் மரபொல்லோ வியே அருள் கந்தன் கை கோயில் கொள்வேல் தெய்வமே. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய முருகப்பெருமானின் செந்தாமரை திருவடிகளையும் சிரவை ஆதீனம் ஆதிகுரு திருப்பெருந்துறை ராமானுசாமியுடைய குருவருளையும் மனமை மொழிகளால் வாழ்த்தி வணங்கி நம்முடைய கோடி அர்ச்சனையுடைய நான்காவது நாள் வழிபாடுகள் வேள்வி வழிபாட்டோடு தொடங்கி இருக்கின்றது. இங்கு அவையிலே இருக்கின்ற அத்தனை ஆன்றோர் பெருமக்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நம் அடியாருடைய சிறப்புகளை எல்லாம் சிந்தித்து வந்தோம். இன்று வேலினுடைய சிறப்பு பல அருளாளர்கள் வேலை போற்றி நமக்கு அருள் பதியங்கள் பாடல்களை எல்லாம் பாடியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே வண்ணச்சரவம் தண்டபாணி சாமிகள் எங்கு சென்றாலும் தன்னுடைய கையிலே ஒரு 5 அடி 6 அடி உயர வேலை கையிலே தாங்கிச் செல்கின்ற ஒரு மரபோடு இருந்தார். அவர் நிறைவாக இருந்த திரு ஆமாத்தூரிலே அவர் வழிபாடு செய்த தன்னுடைய கையிலே வைத்திருந்த வேலானது அங்கு வழிபாட்டிலே இருக்கின்றது. நம்முடைய திருமடம் சார்ந்திருக்கின்ற எல்லா திருக்கோயிலிலேயும் வேல் வைத்து வழிபாடு செய்கின்ற ஒரு மரபு இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய சன்னிதானங்களுடைய கையிலேயும் முருகப்பெருமானுக்கு சாத்தியிருப்பது போல வேல் உண்டு. அருகிலே கீரணம் இருக்கின்றது. கீரணத்திலே இருக்கின்ற நம்முடைய கோயிலிலேயும் சுவாமி கோயில் என்று சொல்லுகின்ற அந்த கோயிலிலேயும் தனியாக ஒரு வேல் இருக்கின்றது. அதுபோல் நம்முடைய சன்னிதானங்கள் நம்முடைய பேரூராதீனம் அவர்களுடைய பூர்வாசிரம ஊராக இருக்கின்ற முதலைப்பாளையத்திலே சென்று 10 மாதங்கள் தங்கி இருந்தார்கள். அங்கு தங்கியிருந்த பொழுது அங்கு திருவருள் பிள்ளையாரை நிறுவிய பொழுது அதற்கு அருகிலே ஒரு வேலை வைத்தார்.
இப்படி எங்கு சென்றாலும் வேலினுடைய சிறப்பை போற்றுகின்ற ஒரு மரபோடு நம்முடைய சன்னிதானங்கள் இருந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே நம்முடைய இரண்டாம் குருமுகா சன்னிதானங்கள் வேலை போற்றி பரவி பல நூறு பாடல்களை எழுதியிருக்கின்றார்கள். அதற்கெல்லாம் முன்னோடியாக திகழ்ந்தவர்கள் அருணகிரிநாத பெருமானும் அவர் வழியிலே வந்த வண்ணச்சரப தண்டபாணி சுவாமிகளும் பல பாடல்கள் வேலுக்கு போற்றி இருக்கின்றார்கள். வேல் கடவுள் மாலை என்பது நம்முடைய சாமிகள் போற்றியது. அருணகிரிநாத பெருமானுடைய திரு கந்தர் அனுபூதியிலே பல பாடல்கள் ஆடும் பரிவேல் அணிசேவலன என்று சொல்லுகின்ற வகுப்பு வருகின்றது. நம்முடைய அருணகிரிநாத பெருமானுடைய அருள் பாடல்களில் வடிவேல் வகுப்பு வருகின்றது. பாம்பன் சாமியுடைய பாடலிலே எழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், எழுந்தே மகிழ்ந்து தொழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், தொழுதே உருகி அழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், அடியேன் உடல் விழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், செந்தில் வேலவனே என்று போற்றுகின்றார். இப்படி பல்வேறு அருளாளர்கள் நக்கீர பெருமான் அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சலென வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றும், அஞ்சேலென வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார். இப்படி ஒவ்வொரு அருளாளர்களும் நம்முடைய வேலை போற்றி பரவி இருக்கின்றார்கள். வேலினுடைய சிறப்பை போற்றுகின்ற வகையிலே நம்முடைய வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் வேல் வகுப்பை அவர்கள் வேல் மாறலாக பாடுகின்றார். அதே வேல் வகுப்பு அருணாத பெருமான் அருளியது. அதை வேல் மாறலாக அவர்கள் போற்றி பரவி இருக்கின்றார்கள். இந்த பாராயணம், இந்த வேல் வகுப்பை வேல் மாறலை பாராயணம் செய்வதன் மூலமாக நமக்கு வருகின்ற பல்வேறு இடர்களெல்லாம் இருக்குது. நாம் துன்பம் வர்ற போது போய் ஜோதிடரை பார்த்து அந்த பரிகாரங்களெல்லாம் செய்கிறோம். ஆனால் சச்சிதானந்த சாமிகளும் மற்ற அருளாளர்களெல்லாம் சொல்லுகின்றார்கள், வாரியார் சாமிகள் போன்றவர் சொல்லுகின்றார்கள், வேல் மாறலை பாராயணம் செய்கின்ற பொழுது யாராவதுக்கு திருமண தடைகள் இருந்தாலோ, புத்திர பேறுகள் இல்லாமல் இருந்தாலோ, மற்ற நோய்கள், குறிப்பாக புற்றுநோய் முதலான நோய்கள் எல்லாம் இருக்கின்றது. ஏனென்றால் முருகப்பெருமான் வைத்தியநாத பெருமானாக போற்றப்படுகின்றவர். ஆகவே அப்படிப்பட்ட இந்த வேல் மாறலை நாம் 48 நாட்கள் பாராயணம் பண்ணுகின்ற பொழுது நமக்கு வருகின்ற இடர்களெல்லாம் நீங்கும் என்று சொல்லுகின்றார். அவர் ஒரு முறை வள்ளிமலையிலே தங்கியிருக்கின்றார். தங்கியிருக்கின்ற பொழுது ஒரு மந்திரவாதி அங்கே வந்து தானே இந்த உலகத்தினுடைய மூவுலகத்தினுடைய முருகப்பெருமானாக இருக்கின்றேன் என்று சொல்லி தன்னுடைய அந்த வலிமையினாலே ஒரு சச்சிதானந்த பெருமாள் அடிகளாரை தன்னுடைய கட்டுப்பாட்டிலே கொண்டு வர வேண்டும் என்று நினைத்து அந்த ஏதோ வித்தைகளை எல்லாம் செய்கின்றார். ஆனால் நம்முடைய சாமிகள் அவர்கள் வள்ளிமலை சாமிகள் இந்த வேல் வகுப்பை அவர்கள் பாடுகின்ற பொழுது அவன் முற்றிலுமாக அங்கே இருந்து மறைந்து விட்ட நிலையிலே உடல் முழுவதும் உடம்பெல்லாம் எரிஞ்சிருக்குது. இந்த வேல்மாறலை பாடுகின்ற பொழுது அவனுடைய ஆற்றலெல்லாம் மறைந்து அவனுடைய உடல் எல்லாம் எரிந்து எரிந்து கொண்டிருக்கின்ற நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார். ஆகவே இந்த வேல்மாறலை நாம் படிக்கின்ற பொழுது ஒரு சிறப்புண்டு. அதிலே குறிப்பாக திருத்தணியிலே இருக்கின்ற முருகப்பெருமானை போற்றி பரவியதாக இருக்கின்றது. அதை முதலிலே 20 முறையும் நிறைவிலே 20 முறையும் ஒவ்வொரு பாடலுக்கு இடையிலேயும் ஒவ்வொரு முறையாக அந்த பாடல் மட்டும் 108 முறை அதில் வருகின்றது. 156 முறை இந்த பாடல்கள் வருகின்றது. அதை அந்த பாடல் மட்டும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை குருத்தனென உளத்திலுரை கருத்தன்மை நடத்து குகன் வேலை. பூரா கூட சொல்ல முடியல கூட நாம் இந்த வரிகளை சொல்லலாம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை குருத்தனென உளத்திலுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலை என்று இந்த வரிகளை அவர்கள் மிக திருப்பி திருப்பி பாடிக்கொண்டே இருக்கின்றார். ஆகவே இந்த வேல் வகுப்பானது வேல் வரும் இந்த வேல் மாறல் என்கின்ற இந்த பாடலானது நமக்கு வருகின்ற இடர்களெல்லாம் நீக்கி அருளுகின்ற சிறப்புடையதாக இருக்கின்றது. விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள் மெய்மைகுன்றா மொழிக்கு துணை முருகாயினும் நாமங்கள் முன்பு செய்த வழிக்கு துணை அவன் பன்னிருதோளும் பயந்ததனை வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடமும் மயூரமும் வடிவேலும் செங்கோடம் மயூரமுமாக இருக்கின்ற முருகப்பெருமான் நமக்கு துணையாக இருப்பார். ஆகவே இந்த வேல்மாறல் நேற்று நம்முடைய திருமடத்தின் மூலமாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. வேல் போற்றி மலர்கள் 108 வேல் போற்றி உள்ளிட்ட பாடல்களோடு வேலோடு தொடர்புடைய 50க்கும் மேற்பட்ட பாடல்களும் வேல்மாறல் என்று சொல்கின்ற மகா மந்திரத்தினுடைய பாராயணமும் இங்கு வெளியிடப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி இன்றைய வழிபாட்டை முருகப்பெருமானுடைய திருவருளாலும் குருவருளாலும் தொடங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு, சிலவை சிங்கார வேலனுக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம்.
ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ,
ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம்.
ஓம்
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ.